எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் குரு பகவான் தான். தனுசு ராசியில மூலம் பூராடம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களுமே உத்ராடம் நட்சத்திரத்தோட ஒன்றாம் பாதமும் இதுல அடங்கும். இந்த ராசி பன்னிரண்டு ராசிகள்ல ஒரு உபராசியா பார்க்கப்படுது. பொன்னிற மஞ்சள் நிறமுடைய இந்த ராசி ஒரு ஆண் ராசியாவும் இரவுல வலுப்பெற்று அமைஞ்சிருக்கக்கூடிய ராசியாவும் பார்க்கப்படுது. குருவை அதிபதியா கொண்ட தனுசு ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையுமே மாறுபட்ட கோணத்துல அணுகக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயத்திலும் தொடர்ந்து போராடி வெற்றி பெறக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. தனக்காரங்கன்னு சொல்லக்கூடிய குருவோட ராசியில இவங்க பிறந்திருக்கிறதால பணத்துக்கு பின்னாடி இவங்க ஓட மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு பணத்தை விட மனம்தான் பெருசு. நட்புக்கும் குணத்துக்கும் மட்டும்தான் மரியாதை தருவாங்க. மிகப்பெரிய செல்வந்தரா இருந்தாலும் இவங்களை அவமரியாதை செஞ்சுட்டா அறவே அவங்கள ஒதுக்கி தள்ளிடுவாங்க. சின்ன வயசுல எதிர்பாராத கண்டங்கள் ஏற்பட்டிருந்தாலும் பூரண ஆயுளுடைய பெரும்பாலும் வாழக்கூடியவங்களா இந்த தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்க. எல்லோருக்குமே மரியாதை கொடுக்கக்கூடியவங்களா, கள்ளங்கபடம் இல்லாம அனைவரிடமும் ஆத்மார்த்தமா பழகக்கூடிய சுபாவம் கொண்ட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்குமே ஜோதிட ரீதியா தீர்வு காண முடியும். இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு தருகிறார். உதாரணமா கணவன் மனைவி சண்டை, காதலர்களா இருக்கிறவங்களுக்கு இடையே சண்டை, பிரிஞ்சிருக்கக்கூடிய காதலர்களை கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல், மன அழுத்தம், அதே மாதிரி தொழில் விருத்தியடைய செய்யறது, பணத்தை உண்டாக்க செய்யறது, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, மேலும் செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நிவாரணம் சொல்லப்படுது. இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். வினை பயனையே அறுக்கிற வியாழ பகவான அதிபதியா கொண்டவங்க தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா, இந்த பதினைந்து நாட்கள்ல சூரிய பகவான் உங்க ராசியில நான்காம் இடத்துல ஆட்சி செஞ்சிருக்கிறார். இதனால முயற்சிகளுக்கு தடைகள் இருந்தாலும் உங்களுடைய திறமையான செயல்களால அந்த விஷயங்களை வெற்றியடை செய்வீங்க. பொறாமைக்காரங்களால முட்டுக்கட்டை ஏற்பட்டிருந்தா கூட உங்களுடைய திறமையால நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. கையிருப்பு அதிகரிக்க நீங்க கடுமையா உழைப்பீங்க. சந்திரனோட சஞ்சாரம் இருக்கிறதால வியாபாரத்திற்கு சாதகமான நிலைதான் ஏற்படும். புதிய கடையை திறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் திறமையா செஞ்சு வியூகம் அமைச்சு வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு ஏற்படும். செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கிறதால வீடு கட்டுறதுக்கான நிலம் வாங்குவீங்க.
வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள்ல புதுசான ஆர்டர்களும் கிடைக்க போகுது. இரும்பா இருந்தாலும் சரி, மணல் ஜல்லி மாதிரி வியாபாரமா இருந்தாலும் சரி, கணிசமான லாபத்தை உங்களால பெற முடியும். புதனுடைய நான்காவது வீட்டுல இருக்கக்கூடிய சஞ்சாரத்தால இரவு பகல்னு பாராம உழைச்சி பொருளாதார நிலையை மேம்படுத்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி கல்யாண காரியங்கள் சுமூகமா முடியக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாம குரு ஐந்தாம் வீட்டுல இருக்கிறதால பிரிந்து போன சொந்தங்கள் கூட கூடி வரக்கூடிய நேரம். அதே மாதிரி சுப காரியங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வாய்ப்பு உண்டாகும். குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதால அறிமுகம் இல்லாத பெண்களோட அதிக நெருக்கம் காட்டாமல் இருக்கிறது நல்லது. பெண்களா இருக்கிறவங்க அதிக ஆண்களோட நெருக்கம் காட்டாம இருந்துட்டாலும் நல்லது. அதனால ஆபத்துகள் உருவாகாம தடுக்க முடியும். சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறதால வாக்கு கொடுத்தா உங்களால காப்பாத்த முடியுங்கிற எண்ணம் இருக்கும். இல்லைன்னா அவமானம் வாசல் படியில வந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வாக்கு கொடுக்க முடிஞ்சா, காப்பாத்த முடிஞ்சா வாக்கு கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காம இருக்கிறதா நல்லது. ராகு நான்காம் இடத்துல இருக்கிறதால வெளியூர் பயணங்கள்ல கொஞ்சம் அலைச்சல் மிகுதியா தான் இருக்கும். திடீர் பணவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கேது பத்தாம் இடத்துல இருக்கிறதால பெரிய மனிதர்களோட பழக்கத்தால வெளிவட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரும் வாரங்கள்ல வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாரம்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்க கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா அனுகூலமான பலனை உங்களால பெற முடியும். திடீர் செலவுகளும் மனசுல கொஞ்சம் சஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மத்தவங்க விஷயங்கள்ல தலையீடு காட்டாம இருந்துட்டீங்கன்னா குடும்பத்துல நிம்மதி ஏற்படும். நண்பர்களாலையும் வாழ்க்கை துணையாலும் உங்களுக்கு நன்மை நடைபெறக்கூடிய காலகட்டம். அலுவலகத்துல சக பணியாளர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில தான் இருப்பாங்க. உங்களுடைய வேலைகளை மட்டும் நீங்க தொடர்ந்து கவனம் செலுத்தினீங்கன்னா பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியதா தான் இருக்கும். ஆனா உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த வருமானமும் இருக்கும். பற்று வரவு சுமூகமா நடக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். பணியாளர்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். பங்குதாரர்களும் அனுசரணையா நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களா இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லாத வாரங்கள்னு சொல்லலாம். புகுந்த வீட்டு உறவினர்கள் உங்ககிட்ட அனுசரணையா இருக்கக்கூடிய காலகட்டம். அலுவலகம் போற பெண்களா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஓரளவு நிறைவேறக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. தினமும் காலையில பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலும் உங்களுக்கு ஏராளமான நற்பலன்கள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள் மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுவதுமே புத்தி கூர்மையோட எதையுமே செய்யக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிர்காலம் தொடர்பான திட்டங்கள் மனசுல தோன்றும். எதையுமே முன்னேற்பாட்டோட செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றலும் விவேகமும் உங்க மனசுல உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் இழுபறியான நிலை காணப்பட்டிருந்தாலும் இனி வரும் காரங் வாரங்கள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி வீண் அலைச்சல், எதிர்பாராத செலவும் கூடவே இருக்கத்தான் செய்யும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க அதிகாரிகள் சொல்ற வேலையை செஞ்சு முடிக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம்.
எச்சரிக்கையா இருங்க. முன்னெச்சரிக்கையோட செயல்படுறதால இந்த விஷயங்கள்ல உங்களால வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி சக ஊழியர்களோட அனுசரிச்சு போக பாருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. நீண்ட நாட்களாவே வாங்க நினைச்ச ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்துல இருக்கிறவங்களோட விருந்து நிகழ்ச்சிக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் வழக்குகள்ல சாதகமான போக்கும் காணப்படும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாளாவே இழுபறியா இருந்த ஒரு காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. எதையுமே புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல ஆர்வம் உண்டாகக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி ஆசிரியர்களோட ஆதரவும் படித்த தேர்வுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு சிறப்பான மாதங்களாகவும் அமைய போகுது. தாமதமாகி வந்த வாய்ப்புகள் எல்லாமே திரும்ப கிடைக்கும். சமூக சேவையில இருக்கிறவங்களுக்கும் சமூக அந்தஸ்துல இருக்கிறவங்களுக்கும் உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். அரசியல் துறையை சார்ந்திருக்கிறவங்க கொடுக்கல் வாங்கல்ல இருந்துட்டு வந்த பிரச்சனை தீரும். அதே மாதிரி நீண்ட நாளாவே இழுபறியா இருந்த பல பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம், கஷ்டங்கள் நீங்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். அதே மாதிரி எதையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்க மனசுல உண்டாகும். அரசாங்கம் மூலமா கூட உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் சாதகமான சூழ்நிலை தான். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்கள்ல தொழில் வியாபார போட்டிகள் குறையும். பணவரத்தம் இருக்கும். புதிய நபர்களோட அறிமுகமும் கிடைக்கும். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பம் நீங்கும். உறவினர்களோட வருகையும் இருக்கும். குடும்ப செலவு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் வெளியூர் பயணங்கள் போது உங்களுக்கு கவனம் கூடவே தேவைப்படுது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்கள்ல அடுத்தவங்களுக்காக பொறுப்புகளை ஏற்கிறப்ப ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு முடிவு எடுக்கிறதா நல்லது. பண வரவு கூட திருப்தி தரக்கூடிய வகையில தான் இருக்குது. வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பும் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்துல நீங்க தொடர்ந்து கவனம் செலுத்துறது நல்லது. புதிய நபர்களோட பழகுறப்ப எச்சரிக்கையா இருங்க. உத்திராடம் ஒன்னாம் பாதம் உடையவங்களுக்கு இந்த வாரங்கள்ல வீண் அலைச்சலை குறைச்சிக்கிட்டு வேலைகள்ல கவனம் செலுத்திட்டீங்கன்னா பரவாயில்ல. பெரியோர்களோட உதவியை உங்களுக்கு இந்த வாரங்கள்ல கிடைக்கும். மேலும் மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகக்கூடிய காலகட்டம். துணிச்சலோட எந்த காரியத்திலையும் ஈடுபட்டு சாதகமான பலனை பெற போறீங்க. அது மட்டும் இல்லாம நவகிரகத்துல குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கிட்டு வந்தீங்கன்னா மனசுல அமைதி கிடைக்கிறதோட எல்லா நன்மைகளும் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்கள் யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்களுக்கு சரியான வழிகாட்டக்கூடிய திறனை கொண்டவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. மத்தவங்களுக்கு மட்டும் இல்ல, தன்னோட வாழ்க்கையிலுமே சரியான வழிகாட்டுதலோட பயணிக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதங்கள்ல ராசிநாதன் குரு பகவான் நல்ல பலனை பெறத்துக்குண்டான எல்லா வகையிலுமே செஞ்சிருக்கிறாங்க. எல்லா முயற்சியிலுமே வெற்றி உண்டாக்க செய்வார். ஆனா புதிய நபர்களோட அறிமுகம் மட்டும் நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. சுப செலவுகள் இருக்கும். பண வரத்து உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில இருக்கும். உங்களுடைய செயலுக்கு யாராவது ஒருத்தர் உறுதுணையா இருப்பாங்க.
வாக்குஸ்தானத்துல சுக்கிரனோட சஞ்சாரம் இருக்கிறதால உங்களுக்கு பேச்சு திறமை கை கொடுக்கும். தொழில் வியாபாரமும் உங்களுக்கு மிதமா இருக்கும். எதிர்பார்த்த பணவரவு தாமதமா இருந்தாலும் கைக்கு வந்து சேர்ந்துடும். தொழில் வியாபாரம் பத்தி கவலை ஏற்பட்டு அடிக்கடி மனசுல கவலை உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கடினமான பணிகளை செய்ய வேண்டியதா தான் இருக்குது. உங்களுடைய பேச்சு திறமையால மேலிடத்துல இருக்கிறவங்களோட நல்ல பேர் வாங்குவீங்க. சக ஊழியர்களோடையும் நீங்க தொடர்ந்து நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க, அனுசரிச்சு போக நன்மை உண்டாகும். கணவன் மனைவியிடையே தேவையில்லாத விஷயத்தால மன வருத்தமும் ஏற்படலாங்கிறதால கவனமா இருக்கிறது நல்லது. குழந்தைகளோட ஆரோக்கியத்திலையும் தொடர்ந்து அக்கறை காட்டுங்க. வெயில் காலம் தொடங்கி இருக்கிறதால முழுவதுமே நீங்க நீரேற்றமா உடலை வச்சிருக்கிறதா நல்லது. பெண்களா இருக்கிறவங்க செயல்களுக்கு பக்கபலமா யாராவது இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திறமையான பேச்சால எதிலுமே வெற்றி காண்பீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. சில நேரத்துல விபரீதமான எண்ணம் தோன்றலாம், கவனமா இருங்க. பணிகள் தொடர்பான விஷயங்கள் சாதகமான பலன் தான் கிடைக்கும். கடன் பிரச்சனைகளும் குறையும். அரசியல் துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். எடுத்த வேலைகள்ல கவனமோட செயல்பட்டீங்கன்னா நல்லது. மேலும் மனவலிமை அதிகரிக்கக்கூடிய வாரமாகவும் மக்கள் மத்தியில மதிப்பு கூடக்கூடிய நிலைமை ஏற்படும். நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம.